சமூக வலைத்தளங்களில் பிரபலமான முத்து, மீனாவை உதாசீனப்படுத்தின குடும்பம், உண்மையை மறைத்த ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ எல்லா விஷயத்தையுமே முந்திரி கொட்டை மாதிரி முந்தி பல விஷயங்களில் சொதப்புறதே மீனாவோட வேலையாக போயிடுச்சு. ஸோ அந்த வகையில் ரோகிணிக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை பிறந்திருக்குது, ரெண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியா சீதா மூலியமாக இந்த உண்மை வந்துட்டு மீனாவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இதை காதும் காதுமா மனசுக்குள்ள வச்சு ரோகிணிக்கு எதிரான விஷயங்களை சேகரிக்கிற விதமாக ஆதாரங்களை ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ரோகிணி யார்கிட்டையுமே தப்பிச்சுக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இது அமைஞ்சிருக்கும். பட் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு மக்கு மாதிரி மீனா பார்த்தீங்கன்னா ஸ்ருதி கிட்ட இதை உளறி வைக்கிறாங்க. உடனே ஸ்ருதி இந்த விஷயத்த ரவி கிட்ட சொல்ல, ரவி அதை முத்து கிட்ட சொல்ல, முத்து சும்மா இல்லாமல் அதை அண்ணாமலை கிட்ட நேரடியாகவே இதை பற்றி பேசிட்டுறாரு. இதை கேட்ட அதிர்ச்சியான அண்ணாமலை விஜயாவை கூப்பிட்டு, என்ன ரோகிணிக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்குதாமே, உனக்கு எதனா இதை பற்றி தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. விஜயாவுக்கு ரோகிணி பிடிச்ச மருமகள் அப்படிங்கிறதுனால ஆரம்பத்தில் நம்பாம என்னோட மருமகளை பற்றி என்கிட்டயே நீங்கள் தப்பாக சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரியா அண்ணாமலை கிட்ட கோவப்பட்டு பேசினாங்க. அதுக்கப்புறமா இதை பற்றி தெரியுமா அப்படின்ட்டு தான் நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரியா அண்ணாமலை சொன்ன நிலையில விஜயா உடனடியாக ரோகிணியை கூப்பிட்டு இதை பற்றி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரோகிணிக்கு சும்மாவே பொய்யும் பித்தலாட்டமும் பண்ணுறது தான் கைவந்த கலை இல்லையா? ஸோ அதனால இப்படி ஒட்டுமொத்த குடும்பத்து முன்னாடியும் நம்ம மாட்டிட்டோமே அப்படிங்கிற மாதிரியா முழு பூசணிக்காயை சோத்துக்குள்ளே மறைக்கிறது போல எதுவுமே இல்லாதது போல அவங்க மறைக்க போகிறாங்க. அத்தோட ஒரு கரு களைஞ்சதை வச்சு ட்ராமா போட்டு எல்லார்கிட்டையுமே பரிதாபத்தையும் பெற போகிறாங்க. வழக்கம் போல அந்த குடும்பமும் ரோகிணி மேலே எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியை தலையில தூக்கி வச்சு ஆட போகிறாங்க. அத்தோட மீனா ரோகிணி மேலே பொறாமப்பட்டு தான் இந்த மாதிரியான தவறான கருத்துக்களை சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கதையை திசை திருப்பவும் போகிறாங்க. உடனே ஒட்டுமொத்த குடும்பமும் மீனா சொல்கிறத உதாசீனப்படுத்தி அடுத்தடுத்த வேலையவும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் மீனா சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற மாதிரியா முத்து இதை தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக ரோகிணி எல்லார்கிட்டையுமே கையும் களவுமா மாட்டுறதுக்கு இது கண்டிப்பாக ஒரு வாய்ப்பாக அமையும். அண்ட் இதுக்கு இடையில முத்து சவாரி ஏற்றிக்கிட்டு போன ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா பிரசவ வழியில் இருந்ததுனால ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால மார்க்கெட்டுக்கு டைரெக்டாக கூட்டிகிட்டு போய் தெரிஞ்ச ஒரு அக்கா மூலியமாக பிரசவத்தை பார்த்து தாயையும் சேயையும் கரெக்டான நேரத்தில் முத்து காப்பாற்றியிருக்கிறாரு. அத்தோட அந்த குழந்தைய தன்னுடைய கையால் தூக்கி சந்தோஷமான ஒரு தருணத்தையும் உணர்ந்திருக்கிறாரு. இது சோசியல் மீடியாக்களில் பார்த்தீங்கன்னா வைரலாகி முத்துவுக்கு பாராட்டு மாலையாகவே இது விழுந்துட்டு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே ரோகிணி இந்த விஷயத்துலையாச்சும் அவங்க பண்ண பித்தலாட்டங்களில் மாட்டுவாங்க சிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு கண்டிப்பாக இந்த முறையும் ஏமாற்றம் அப்படிங்கிறது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், டேரக்டருக்கு இந்த ரோஹிணி மேலே ஏன் அப்படி ஒரு பாரபட்சம் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ரோகிணிக்காக இந்த சீரியல் டேரக்டரே வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. Because எல்லா சுச்சுவேஷன்லேயே பார்த்தீங்கன்னா ரோகிணியை வந்துட்டு அவர் காப்பாற்றிட்டே இருக்கிறாரு. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.